ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்தின் பெயர் லைக் ஃபாதர் லைக் சன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தந்தை மகன். தந்தை இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்த மகனுக்கு அவர் ஸ்டெப் மதர் ஆவார். நாட்கள் போன பிறகு சித்தியாக வந்த பெண் கணவர் இடையே மோதல் ஏற்பட்டு தற்போது பிரிய போகிறார். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த பெண் யோசனையில் இருக்கிறார். அப்போதுதான் ஒரு விஷயம் ஃபோன் மூலம் அவருக்கு வருது. அதாவது என்னவென்றால், அவரது கணவர் சொந்த வீட்டை தன் மகன் பேரில் எழுத உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அவர் பெரும் அதிர்ச்சியில் உள்ளார். விவாகரத்து ஆகிவிட்டால் இவர் வெளியே செல்ல வேண்டும். அந்த சூழ்நிலையில் இந்த பெண் உள்ளார். இதனால் யோசனை உள்ள போது அவரது வளர்ப்பு மகன் வருகிறான். அப்போது அவன் அதிகாரம் செய்கிறான். எனக்கு தண்ணி கொண்டு வாங்க. தண்ணி கொண்டு வந்த பிறகும் இந்த தண்ணி ஜில்லுன்னு இல்லை, எனக்கு ஐஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அதிகார தொழில் செய்ய தொடங்கினான். இதனால் கோபம் அடைந்த அந்த சித்தி அவனிடம் வாக்குவாதம் செய்கிறாள். இதனிடையே இரண்டு பேரும் வாக்குவாதம் செய்துவிட்டு அவரவர் வேலையை செய்ய தொடங்கினார். அடுத்த நாள் காலையில் சித்தி துணிகளை மடித்து கொண்டிருக்கும் போது வளர்ப்பு மகன் குளித்துவிட்டு துண்டை கட்டி வந்து சித்தி முன்னாடியே ட்ரெஸ் மாற்றிக்கொள்வார். இதனால் அவர் பெரும் அதிர்ச்சியாகியுள்ளார். அப்போது மிகவும் சண்டை ஏற்பட்டு, நான் வந்த பிறகுதான் இது வீடாகவே இருந்தது. நான் உன் உன்னையும் உன் தந்தையும் பாசமாக தான் பார்த்து கொண்டேன். ஆனால் நீங்கள் என்னை மதிக்காமல் போகிறீர்கள் என்று கூறிவிட்டு அவர் செல்கிறார். உடனடியாக சித்தி தனது பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கொண்டு துணிகளை எடுத்துக்கொண்டிருக்கும் போது அப்போது வளர்ப்பு மகன் வருகிறான். எங்கே செல்கிறாய் என்று சித்தியை கேட்டபோது, நான் வீட்டை விட்டு போகப் போகிறேன் என்று சொல்லும்போது அதிர்ச்சி அடைந்தான் வளர்ப்பு மகன். ஏன் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் என்று கேட்டதுக்கு, நானும் உன் தந்தையும் பிரிய போகிறோம், இதனால் வெளியே செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அப்போது அவனுக்கு ஒரு யோசனை வருகிறது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் என்று சொல்கிறான். அதற்கு அவர் அதிர்ச்சி அடைகிறார். என்ன சொல்கிறாய் என்று கேட்டபோது, ஆம், நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டும் என்றால் என் கூட இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். தயங்கிறாள் சித்தி. இதனடுத்து வெகுவாக பேசிக் கொண்டிருக்கும் போது சித்தியும் வளர்ப்பு மகனும் ஒன்று சேர்ந்து தொடங்கிவிட்டனர். இறுதியில் இருவரும் சேர்ந்து இந்த வீட்டில் வாழ முடிவெடுத்துள்ளனர்.